Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வம் உங்கள் மீது கோபமாக இருக்கின்றது என்றால் கட்டாயம் தெரியும் ஐந்து அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, குலதெய்வம் எதற்காக கோபப்படுகின்றது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வீட்டில் நம்ம தலைமாடு காக்கக்கூடிய ஒரே தெய்வம் குலதெய்வம் தான். குலதெய்வத்தின் அனுகிரகம் இருந்தால் தான் மற்ற தெய்வங்களின் அனுகிரகம் கிடைக்கும். அப்படி குலதெய்வம் எதற்காக நம்ம மேலே கோபப்படுகின்றது அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்ம வீட்டில் உள்ளவர்களுக்கு ஏதோ ஒரு கிரக அமைப்பு சரியில்லை அப்படிங்கிறப்ப ஏதோ ஒரு விரய செலவோ ஏதோ ஒரு கஷ்டம் வரும். அது நம்மளால் தாங்கக்கூடிய கஷ்டமாக தான் இருக்கும். அந்த கஷ்டத்திற்கு நம்ம குலதெய்வத்தின் அனுகிரகம் இருக்கிறனால தான் அந்த பெரிய கஷ்டம் வராமல் தாங்கக்கூடிய கஷ்டத்தை கொடுக்கும். நம்ம அந்த கஷ்டத்திற்கு நம்ம குலதெய்வத்தை வீட்டில் திட்டுவது, தகாத வார்த்தைகள் சொல்லி நான் என்ன தான் செய்கிறது அந்த தெய்வத்திற்கு அப்படின்னு சொல்லி நம்ம தெய்வங்களை திட்டும்போது கண்டிப்பாக அந்த தெய்வம் நம் மீது கோபம் கொள்ளும். இரண்டாவது விஷயம், குலதெய்வத்தை நம்ம மறந்து இஷ்ட தெய்வம் மற்ற தெய்வங்களை நோக்கி நம்ம செல்லும்போது கண்டிப்பாக குலதெய்வம் கோபம் கொள்ளும். இப்போ உங்கள் வீட்டில் குலதெய்வம் கோபமாக இருக்குது அப்படின்னா கட்டாயம் தெரியும் அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். முதல் அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் தொடர்ந்து சண்டைகள் வர்றது, பண பிரச்சனைகள் வர்றது, ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு யாருக்காவது நோய்வாய்ப்பட்டு கொண்டே இருக்கிறது, வர பணம் சம்பாதிக்கிற பணம் முழுவதும் விரைய செலவாகிறது, நோய்களுக்கே கொண்டு போய் டாக்டர்கிட்டே கொடுக்குற மாதிரி இருக்குங்க அப்படிங்கிற பிரச்சனைகள் தொடர்ந்து வருகின்றது அப்படின்னா கட்டாயம் உங்கள் வீட்டில் குலதெய்வம் கோபமாக இருக்கின்றது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இரண்டாவது, நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், அது தொழில் சார்பாக இருக்கலாம், இல்லை வீடு கட்ட போகிறேன், ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் செய்யும்போது அடுத்தடுத்து தடைகள் வந்து கொண்டே இருக்கின்றது, எந்த விஷயமும் சக்ஸஸ் ஆகவே மாட்டுது, ஏதோ ஒரு தடைகள் வந்து கொண்டே இருக்கின்றது அப்படின்னாலும் கண்டிப்பாக குலதெய்வம் உங்கள் மேலே கோபமாக இருக்கின்றது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெட்ட கெட்ட கனவுகள் வர்றது, ரொம்ப பயங்கரமான கனவுகள் வர்றது, யாரோ துரத்திக்கிட்டே வர்ற மாதிரி கனவுகள் வர்றது, கண்ணை மூடினாலே ஏதாவது ஒரு விஷ ஜந்துகள்லாம் கனவுல வர்ற மாதிரி இருக்கின்றது. இது போன்ற கெட்ட கனவுகள் உங்களுக்கு தொடர்ந்து வந்தாலும் உங்கள் குலதெய்வம் கோபமாக இருக்கின்றது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்த அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் யாருக்காவது ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அது ஒரு மரண பயமாக இருக்கலாம், ஏதோ ஒரு பயம் நல்லா தான் இருக்கும், ஆனாலும் ஒரு பயம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். சந்தேகம், ஏதோ ஒரு சந்தேகம், யார் மேலேயாவது சந்தேகப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. வீட்டில் நிம்மதியே இல்லாத ஒரு சூழல் இருக்குது அப்படின்னாலும் குலதெய்வம் கோபமாக இருக்கின்றது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் உள்ளவர்களுக்கு சிறு சிறு அடிபட்டுக்கிட்டே இருக்கிறது, ஆக்சிடெண்ட் ஆகுறது, சின்ன சின்ன ஆக்சிடெண்ட்டுகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னாலும் குலதெய்வம் உங்கள் மேலே கோபமாக இருக்கின்றது அடுத்ததாக வீட்டில் எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக வருவது, எதிர்மறை ஆற்றல்கள் அதிகமாக தெரிவது, அதுவும் வெள்ளி செவ்வாய் நாட்களில் கண்ணாடி வந்து திடீர்னு உடஞ்சி போகிறது, ஏதோ ஒரு அசாதாரணமான ஒரு சூழல் நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற மாதிரியும், ஒரு கவுளி சத்தமிடாமல் ஏதோ ஒரு விபரீத சத்தங்கள் கேட்பது, வௌவால்களின் சவுண்டுகள்லாம் கேட்பது, இது அனைத்துமே உங்கள் வீட்டில் ஒரு ஏதோ ஒரு கெட்ட சக்தி ஊடுருவுகின்றது. நல்ல சக்தியை தக்க வைக்கக்கூடிய உங்கள் குலதெய்வம் உங்களுக்காக வரவில்லை, உங்கள் குலதெய்வம் கோபமாக இருக்கின்றது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதில் ஒரு சில அறிகுறிகள் உங்கள் வீட்டில் இருந்தாலும் கட்டாயம் உங்கள் குலதெய்வம் உங்கள் மேலே கோபமாக இருக்கின்றது, உங்கள் குடும்பத்தின் மேலே கோபமாக இருக்கின்றது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சிலர் கேட்கலாம், நாங்கள் வருஷ வருஷம் முறையாக குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரோம், குலதெய்வ வழிபாடை முறையாக மேற்கொள்கிறோம், அப்பயும் எங்களுக்கு இந்த கஷ்டங்கள்லாம் இருக்குது அப்படின்னா உங்கள் முன்னோர்கள் யாராவது குலதெய்வத்தை இது போல் திட்டியிருந்தாலோ இல்லை குலதெய்வத்தை மறந்து இஷ்ட தெய்வத்தை நோக்கி சென்றிருந்தாலோ கண்டிப்பாக குலதெய்வம் கோபப்படும். அது வந்து ஏழு தலைமுறையினரை பாதிக்க தான் செய்யும். இப்போ குலதெய்வத்தை சமாதானப்படுத்த, குலதெய்வத்தின் கோபம் தணிய நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். குலதெய்வத்தை கோபத்தை தணிக்கக்கூடிய ஒரு நாள் தான் அமாவாசை நாள். எங்கள் முன்னோர்கள் செய்த தவறிற்கு நாங்கள் பொறுப்பல்ல, எங்கள் முன்னோர்கள் செய்த தவறுக்கு எங்களையும் மன்னித்தருளுங்கள் அப்படின்னு சொல்லி உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு அமாவாசை அன்று சென்று குலதெய்வத்திற்கு படையல் வைத்து அங்கே வந்து சூலமோ அருவாவோ ஏதோ ஒவ்வொரு தெய்வத்திற்கு ஒவ்வொரு ஆயுதம் இருக்கும். அந்த ஆயுதத்திற்கு எலுமிச்சம் பழத்தை காவு கொடுத்து, அதாவது அந்த ஆயுதத்தின் மேலே இப்போ சூலம் இருந்துச்சுன்னா அந்த சூலத்திற்கு மூணு எலுமிச்சம்பழம் குத்தணும், அருவா இருந்துச்சுன்னா அதில் ஒரு எலுமிச்சம்பழம், அப்படி அங்கே உள்ள ஆயுதங்களுக்கு எலுமிச்சம்பழத்தை காவு கொடுத்து எங்களோட முன்னோர்கள் செய்தது தவறு தான், நாங்கள் என்றைக்கும் உன்னை மறக்கலை, நீங்கள் தான் என்னோட தாய் தெய்வம், நீங்களே என்னை காக்காமல் இப்படி கோபப்பட்டீங்கன்னா நாங்கள் எங்கே போகிறதுன்னு சொல்லி அந்த குலதெய்வத்திடம் மன்றாடுங்கள். இது மூன்று அமாவாசை என்று செய்யும்போது கண்டிப்பாக குலதெய்வம் கோபம் தணிந்து உங்கள் குடும்பத்தை காக்க வரும். உங்கள் குடும்பத்தில் இத்தனை பாதிப்புகளும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதை கண் கூட உங்களால் பார்க்க முடியும். குலதெய்வ வழிபாடை முறையாக செய்யுங்க. வீட்டிலேயே பௌர்ணமிக்கு பௌர்ணமி பௌர்ணமி குலதெய்வத்திற்கு படையல் போட்டு வணங்குங்கள். பௌர்ணமி அமாவாசை இரண்டு தினங்களுமே ரொம்ப சக்தி வாய்ந்த நாள் தான். இந்த இரண்டு தினங்கள்லையுமே நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்றும் தெய்வத்தை வழிபாடு செய்யலாம், இல்லை வீட்டிலேயே தெய்வத்தை வழிபாடு செய்யலாம். இதை தொடர்ந்து நம்ம செய்து கொண்டே இருக்கும்போது கண்டிப்பாக குலதெய்வம் மனம் மகிழ்ந்து நம்மை தலைமாடு காக்க வரும். குலதெய்வத்தின் அனுகிரகம் இருந்துச்சுன்னா நமக்கு வேறு எந்த ஒரு கெட்ட சக்தியும் நம்மக்கிட்ட நெருங்கவே நெருங்காது. உங்களுக்கு உங்கள் குலதெய்வம் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா ஓம் என் குலதெய்வம் நமக அப்படிங்கிற கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.